கல்வத்திஹில அஜபத்துஹு முஸ்ரிஅன் மின் அஜ்லி தாவத்திஹி, நீ 1000 தடவை கூப்பிட்டா நான் பதில் சொல்றேன்னு இருக்கு. இங்க மொஹைதீன் அவங்க வரட்டுமே அப்படின்னு கேக்குறாங்க. அல்லாஹ் சொல்றான் உதூனி அஸ்தஜிபு லக்கும், என்னை அழையுங்கள் நான் பதில் சொல்றேங்கிறான். அல்லாஹ் கூப்பிடுங்க பாப்போம். அப்ப அதுக்கு அர்த்தம் என்ன? அஸ்தஜிபு லக்கும்னா உங்களுடைய கோரிக்கையை நான் நிறைவு செய்கிறேன் அர்த்தம். அத மாதிரி கௌசுல் ஆலம் சொல்கிறார்கள், உங்களுடைய கோரிக்கையை நான் நிறைவேற்றி தருகிறேன், அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து தர்றேன்னு அர்த்தம். இதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இரண்டாவது,
அழைத்தால் என்ன நான் உடனே வந்து உங்களுக்கு விரைவாக வந்து பதிலளிப்பேன் அப்படின்னு இருக்கு. இதுக்கு பதில் சொல்றாரு, புது ஊனி அஸ்தஜிப் லக்கும், என்னை அழையுங்கள் நான் உங்களுக்கு பதிலளிக்கணும் அல்லாஹ் சொல்றான். அப்ப கூப்பிடுங்க, அல்லாஹ் நேரா வந்து பதிலளிச்சாதான் நாங்க ஒத்துக்குவோம் அப்படின்னு ஒரு ஆதாரத்தை எடுத்து காட்டினார். அப்ப இதுல இருந்து நீங்க விளங்கிருங்க, மொஹைதீன் அப்துல் காதர் ஜெயிலானியை எந்த இடத்துல வச்சிருக்காங்கன்னு பாருங்க. கடவுள் இடத்தில் வச்சிருக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய இடத்தில் வைத்து அல்லாஹ் எப்படியோ அதே மாதிரிதான் இவரு. கடவுள் சிரிக்கு வைக்கிறத சிரிக்கு வைக்கலங்கிறாங்களே, அவங்களுடைய வார்த்தைகளை தெளிவாக சொல்லி காட்டா அந்த அளவுல வச்சிருக்கிறோம். அதுக்கு நான் இது கேட்கிறேன், அல்லாஹ் தாலா வந்து நீ அழைத்தால் நான் உனக்கு ஆஜராகணும்னு சொல்லல. அதுல அதன் கீழே வருகிறது, யா கௌசுல் ஆலம் அப்துல் காதிர் அஸ்ஸுரா யா சய்யிதி வஹ்துர்னி யா மஹ்யுத்தீன் அப்படின்னு வாசத்தை ஆஜராகுங்கள் எனக்கு அப்படின்னு இருக்கு. அங்க வந்து பதில் அளிப்பது மட்டுமல்ல, விரைவா பதில் அளிப்பாரா எப்படி கேட்கணும், ஆஜராகுங்கள், நேரம் வந்து காட்சி அளியுங்கள் இருக்கு. அதைத்தான் நாங்க கேட்டோம், காட்சி அளியுங்கள் என்று எங்க இருக்குது? இவங்க எதை கேட்டாலும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு நம்ம உதாரணத்துக்கு ஒரு கஞ்சா மஸ்தான் அவுலியா, அவரை 1000 முறை அழைத்தால் என்ன செய்வார்? வந்து விடுவார், பதில் அளிப்பார். என்ன ஆதாரம்? உதுவுனி அஸ்தஜிப் லக்கும், அல்லாஹ் கேட்டா வந்துருவானா இப்படின்னு ஒரு கஞ்சா மஸ்தான் அவுலியான்னு சொல்லிட்டு ஒரு கள்ளப்பைய சொன்னாங்கன்னு சொன்னா இது ஆதாரமா காட்ட மாட்டானா? இதே மாதிரி 1000 உதாரணங்கள் என்ன செய்யலாம்? எவன் திருட்டு பயலா இருக்கானோ அத்தனை பேருக்கு ஒரு கதையை எழுதி வச்சுக்கிட்டு.